அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை ஏக்கரா விவசாய பூமி வந்து விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்ப்போம். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போனா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தம் பார்த்தீங்கன்னா இது மூன்றரை ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை பக்கத்துலைங்க, புக்கலங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு, கூட்டு சர்வீஸுங்க, பிஏபி வாய்க்கத்தனியும் பாய்ங்க. இது உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் ஒன்று இருக்குதுங்க, அது தனியாக வந்துடுங்க. அது பூமியை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. மூணு சைடு ஃபென்சிங் வந்துருங்க. நம்ம வாங்கணும் ஒரு சைடு மட்டும் ஃபென்சிங் ஒரு மாதிரி வருங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி வந்துடுங்க. இந்த மூன்றரை ஏக்கராவில் நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து வாங்கிக்கலாங்க. ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கராவும் பிரித்து வாங்கிக்கலாங்க. ரோடுவேஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடிக்கு பக்கம் வரும். நல்ல ரோடுவேஸ் கிடைக்குங்க. ரோட்லேருந்து நம்ம அப்படியே காட்டுக்குள்ளே போயிடலாங்க. ரோடு காடும் பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக வருங்க. இந்த பூமி சுற்றியே பார்த்தீங்கன்னாவே பூராமே செக் டேம் தான், செக் டேமுங்க. அதனால இந்த ஏரியாவை பொறுத்தளவு வாட்டர் சோர்ஸு என்றைக்குமே தீராது. செவன் டேங்க் ஏரியா மாதிரி இருக்குங்க இந்த ஏரியா. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க. இது தோப்பு பண்ணுறதுக்குலாம் அருமையான பூமிங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டருங்க. இது ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி ஆறு லட்சம் சொல்கிறாங்க. அதாவது நாற்பத்தி ஆறு லட்சம் பார்த்தீங்கன்னா சொல்லும் விலை தானுங்க. பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.